கத்தி அறுக்கக்கூடியது தானே, ஏன் இஸ்மாயில் நபியை அது அறுக்கவில்லை? நெருப்பு சுடக்கூடியது தானே, ஏன் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த நெருப்பு எரிக்கவில்லை? மீன் திமிங்கலம் மனிதர்களையோ மற்றதையோ விழுங்கக்கூடியது தானே, ஏன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை அது விழுங்க தின்னவில்லை? கடல் உள்ளே இருப்பதை வெளியே தள்ளும், வெளியே இருப்பதை உள்ளே இழுத்து கொள்ளத்தானே செய்யும். அந்த கடல் ஏன் மூசா அலைஹிஸ்ஸலாமை மூழ்கடிக்கவில்லை? ஏன் தெரியுமா? அல்லாவை நம்பிக்கை வைத்து அழைத்தால் அல்லாஹ் ஒருபோதும் நம்மளை ஏமாற்ற மாட்டான். அந்த உணர்வுடன் நாமும் அல்லாவை தக்குவாவுடன் தவக்கலுடன் உறுதியாக பற்றி பிடிப்போமா? இன்ஷா அல்லாஹ்.